ஸ்டியாக்கள் என்பது பாலியல் மூலம் பரவும் தொற்றுகளா? இந்த நோய்கள் நம்மையும் நம்முடைய பாலியல் உறவுகளையும் எப்படி பாதிக்குது? இது கருவுறுதலை எப்படி பாதிக்குது என்ன தெரியுமா? இங்கு பார்க்கலாம். STI தொற்றுகள் என்பது பாலியல் ரீதியிலான உறவுகள் மூலம் ஒருவரிடமிருந்து மற்றொருவருக்கு பரவும். இது முக்கியமாக பாலியல் செயல்பாடுகளின் போது பரிமாறப்படும் பாக்டீரியா, வைரஸ் போன்றவைகளால் வருகிறது. பாலியல் வழியா பரவும் இந்த தொற்றுகள் நம்ம இனப்பெருக்க செயல்பாட்டுக்கு கெடுபிடி ஆகிடுச்சு. இதுல ஏகப்பட்ட ஆரோக்கிய பிரச்சனைகளும் வந்துடுது. அதனால நாம ரொம்ப கவனமா இருக்கணும். STI இன்ஃபெக்ஷன்கள் பிடி கு லீட் பண்ணுதுங்க. பிடி என்றால் பெண்களோட கருப்பை, ஃபலோபியன் டியூப்ஸ் போன்ற பாகங்கள்ல infection ஏற்படுத்துற நிலை. இது கர்ப்பம் ஆகுறதை ஸ்ட்ரெயிட்டா பாதிக்கும். கோனோரியா, chlamydia போன்ற STI தொற்றுகள் கருமுட்டை குழாய் அழற்சியையும் அடைப்பையும் உண்டாக்கும். இது எக்டோபிக் கர்ப்பம் ஏற்பட வாய்ப்புக்கும் கருத்தரிப்பு சாத்தியத்தையும் குறைக்கும். பெண்களோட கருப்பைய பாதிக்கும் ஒரு சில பால் நோய் தொற்றுக்கள் காரணமா கருமுட்டை பலவீனமடையும் போதும் அழற்சி வரும்போதும் கர்ப்பம் ஆகாம இருக்க வாய்ப்பு அதிகம் என ஆய்வுகள் சொல்றாங்க. பாஸ் STI தொற்றுக்கள் ஆண்களுக்கு உண்டாகும்போது அது அவங்களோட விந்தணுக்களின் தன்மையையும் எண்ணிக்கையையும் பாதிக்குது. இதால குழந்தையோட சான்ஸ் குறைந்திடுது. சிபிலிஸ், ட்ரிக்கர் போன்ற STI தொற்றுகள் எலும்புகளையும் தசைகளையும் தாக்கும். இது விரைப்புதன்மை பிரச்சனைகளுக்கு வழிவகுத்து கருத்தரிப்பு வாய்ப்பையும் குறைச்சுடுது. பாலியல் ரோகங்களால் கருத்தரிப்பு பிரச்சனைகள் வராம தடுக்க முன்களப்பும் சரியான ட்ரீட்மெண்டும் ரொம்ப முக்கியம். அதனால STI தொற்றுனின் சைன்ஸ் தெரிஞ்சிக்கிட்டா உடனே டாக்டர் பார்த்து வரப்போகுற பிரச்சனைகளை தவிர்.